கவர்னர் உரை நடைபெறும் போது நீங்க பதாகைகள் வந்து தவறு.
எது?
பதாகையோடு வந்திருக்கக்கூடிய உறுப்பினர் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல உட்காருங்க, நான் முடிச்சிருந்தேன். இல்ல இல்ல,
நான் சொல்றேன், நீ
கவர்னர் உரை முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும், கவர்னர் உரை தான். கவர்னர் உரை நடைபெறும் போது நீங்க பதாகைகள் வந்து தவறு.
எது?
சபை நடக்கிற போது சபைக்கே பதாகை வருவது தவறு என்பது சொல்லி எங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. உரிமை குழு அனுப்பிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. நான் சபாநாயகர் கேட்டுக்கொள்ள விரும்புவது, பதாகையோடு வந்திருக்கக்கூடிய உறுப்பினர் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அவருக்கு இடையூறு செய்வதற்கு தவறு என்று சொல்லி நம்முடைய பேரவை விதி இருக்கின்றது. உட்காருங்க. என்னங்க, நான் அதுக்கு பதிலே சொல்லக்கூடாதா? பேரவை தலைவரை அழைத்து வந்து ஆளுநர் உரையாற்ற எழும்பும் போது நீங்கள் பதாதையோடு வந்து அவருக்கு எதிர்ப்பு காட்டினால் அது அரசுக்கு எதிர்ப்பு என்றால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் யாராவது ஒரு கருத்து சொல்லும் போது நீங்க எதிர்த்தா ரைட்டு. ஆளுநர் உரையாற்றிருக்காங்கிறீங்க, ஆளுநருக்கு எதிரா இல்ல நாங்க அப்படிங்கிறத வலுவா பதிவு பண்ணணும்னு நீங்க விரும்புற நீங்க பிறகு எதுக்கு ஆளுநர் இருக்கும்போது பதாதையை காட்டீங்க? இல்ல உட்காருங்க, நான் முடிச்சிருந்தேன். இல்ல இல்ல, அவை முன்னவர்.
கொஞ்சம் மாண்புமிகு தலைவர் அவர்கள் சொன்னது போல, பொதுவா ஆளுநர் உரையில யார் குறுக்கிட்டாலும், எந்த மாதிரி குறுக்கிட்டாலும், அல்லது ஒரு மாதிரியான சவுண்டுகளை கிளப்பினாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை மாண்புமிகு முன்னாள் அவையினுடைய அவையர் இங்கு தனபால் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அவரே சொல்லட்டும். நான் சொல்றேன், நீ.